அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் வைகாசி மாதம் மூன்றாம் தேதி, அதாவது பதினாறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் வியாழக்கிழமை, குரு பகவானுடைய ஆதிக்கம் பெற்ற இந்த நன்னாளில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் மற்றும் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய கடவுளின் அனுகிரகம்னு பார்த்தீங்கன்னாக்க குரு பகவானுடைய வழிபாடு உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். ஓம் குரு பகவானை போற்றி போற்றி இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் சொல்லுங்கள். இதையும் தாண்டி முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்லேயும் மூன்று முறை பதிவிடுங்க. குரு பகவானுடைய நாமத்தை சொல்லும் போதும் சரி, இல்லை குரு பகவானுடைய நாமத்தை வந்து கமெண்ட் பாக்ஸில் பதிவிடும் போதும் சரி, உங்களுடைய மிகப்பெரிய வேண்டுதல்களை மனசார நினச்சிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க, சொல்லுங்கள். நீண்ட நாள் ஒரு ஆசை இருக்கும், கடவுளே எனக்கு இந்த விஷயம் வந்து நடக்கணும், கடவுளே எனக்கு இந்த விஷயம் நடக்கக்கூடாது, இப்படி நீங்கள் எது நினச்சாலும் சரி உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறணும்னு சொல்லிட்டு மனசார நம்பிக்கையோடைய குரு பகவான்கிட்ட பிரார்த்தனை வச்சுட்டு கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. ஸோ அந்த வகையில் ஓம் குரு பகவானை போற்றி போற்றி அவருடைய நாமத்தை சொல்லி இந்த நாள் சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குது தெரிஞ்சுக்கலாங்களா? சிம்மம் சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க தான் நீங்கள். உங்களுக்கு மே ஒன்றாம் தேதியிலிருந்து குரு பகவானுடைய ஆட்சி சாதகமான பலனை கொடுத்துருக்கு. ஆனால் குரு பகவானுடைய ஆட்சி என்னதான் சாதகமான பலனை கொடுத்திருந்தாலும் ஒவ்வொரு வியாழக்கிழமைகளையும் நீங்கள் குரு பகவானை வழிபாடு செய்வது உங்களுக்கு வரக்கூடிய நன்மைகளை அதிகரிக்க செய்யும், உங்களுக்கு வரக்கூடிய தீமைகளை விலகி ஓடச் செய்யும். ஒருத்தனுக்கு குரு பகவான் உச்சத்தில் இருந்தார் அப்படின்னா உங்களுடைய நிலைமை பல மடங்கு முன்னேற்றத்துக்கு போகும். அவரே சரியில்லாத அமைப்பில் இருந்தார் அப்படின்னா உங்களுடைய உயர்ந்த நிலை கூட தாழ்ந்த நிலைக்கு மாறிடும் இல்லையா? இதை சரி செய்யக்கூடிய விதத்தில் தான் நம்ம வியாழக்கிழமைகளை குரு பகவானை வழிபாடு செய்யணும். குரு பகவானுக்கு ரொம்ப பிடிச்சமான கலர்னு பார்த்தீங்கன்னாக்கா மஞ்சள் நிறம். மஞ்சள் நிற ஆடைகளை இந்த நாளில் பயன்படுத்துங்க. மஞ்சள் நிற பூக்களை குரு பகவானுக்கு சாற்றி வழிபாடு செய்யுங்க. மஞ்சள் நிற கொண்ட கடலையில் மாலை சாற்றி அவருக்கு வந்து வழிபாடு மேற்கொள்ளுங்க. முடிஞ்சதுன்னா இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மஞ்சள் கொண்ட கடலை சொன்னாலே அதை வந்து தானமாக கொடுங்க. மஞ்சள் கொண்ட கடலை வந்து நெய்வேத்தியம் கொடுங்க. இதையும் தாண்டி முடிஞ்சதுன்னா துறவிகளுக்கெல்லாம் வந்து மஞ்சள் நிற ஆடைகளை தானம் கொடுங்க. குரு பகவானுடைய முழு கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கும். இப்படி இந்த நாளில் குரு பகவானுடைய வழிபாடை மேற்கொள்ளுங்க. எதுவுமே முடியல மேடம் அப்படின்னு நினச்சிங்கன்னா காலையில் எழுந்ததும் அதிகாலையிலேருந்து குளித்து முடிச்சுட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையிலேயே ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி குரு பகவானுடைய படம் இருந்ததுனாக்கா அவருக்கு மஞ்சள் நிற பூக்களை வந்துட்டு போட்டு வழிபாடு செய்யுங்க. அப்படி இல்லை அப்படின்னாலையும் பரவாயில்ல, நீங்கள் ஏற்றக்கூடிய தீப ஒளியிலேயே குரு பகவான் இருக்கிறதா நினச்சி வழிபாடு செஞ்சுட்டு அன்றாட வேலைகளை செய்யுங்க. நிச்சயமாக நல்லதே நடக்கும். ஓகேங்களா? ஒரே ஒரு விஷயம் தான் சொல்கிறேன், நம்புங்க.
கடவுள் இருக்காரு, நமக்கு எல்லாமே நல்லது தான் நடக்கும் அப்படிங்கிறத நம்புங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்கள். சிம்ம ராசிக்கு சிம்ம லக்னத்துக்கு இப்படி தான் இருக்குன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். உங்களுடைய தனிப்பட்ட ஜனன ஜாதகம்னு ஒன்று இருக்குது. அதை பார்த்தா தான் உங்களுடைய இப்போ இருக்கக்கூடிய நிலைமைக்கான காரணத்தை நாங்கள் வந்து அக்யூரேட்டாக சொல்ல முடியும். ஸோ அதை சொல்லணும் அப்படின்னாக்கா நிறைய ப்ராசஸ் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரியான கம்யூனிகேஷன் இருக்கணும். ஸோ அதுக்கான ப்ராசஸும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். கொஞ்சம் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம பொது தகவலாக கொடுக்குறப்பவே நிறைய கேள்விகள் வந்துட்டுருக்கு. அதான் சொல்லுவாங்க இல்லையா, என்ன தான் வந்து பார்த்திங்கனாக்கா பொதுவாக நல்லது செய்யணும்னு வந்துட்டாவே நிறைய விமர்சனங்களுக்கு ஆளாக வேண்டி இருக்கும். ஸோ அதெல்லாம் பொருட்படுத்த மாட்டோம். கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரீயாக தான் ஆன்மீகத்தில் உங்களை வந்து சந்திக்க போகிறோம். ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் படுக்கை அறையிலேருந்து எழும்பொழுதே இந்த நாள் நமக்கு நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை உங்களுடைய கண்கள் அப்படியே ஃபஸ்ட்டு உங்களுக்கு அந்த உருவம் தெரியணும். அதை தெரிஞ்சு அதை மனசார நினச்சிட்டு இரண்டு கைகளையும் உரசி உள்ளங்கையை பார்த்துட்டு ஏஞ்சி வெளியே வாங்க. இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிறைய மாற்றங்கள் உங்களுக்குள்ளேயே உண்டாகும். உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த எதிர்மறை எண்ணங்கள் விலகி நேர்மறை எண்ணங்கள் அதிகமாகும். பிரச்சனையே கிடையாது. வானம் இடிஞ்சு தலை மேலே விழட்டும், என்ன ஆகிட போகுது, என்னத்தை கொண்டு வந்து என்னத்தை எடுத்துகிட்டு போக போகிறோம். இப்படி பழகிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையாலையும் உங்களை தாக்கவே முடியாது. துன்பத்துக்கே துன்பம் கொடுக்குற மாதிரி சிம்ம ராசிக்காரர்கள் மாறிட்டீங்க அப்படின்னாக்க ஒரு நாளும் உங்களுக்கு தோல்வி அப்படிங்கிற விஷயம் கிடையவே கிடையாது. உங்கள் தலையில் எழுதியிருக்கக்கூடிய பிரம்மன் எழுதிய தலையெழுத்தே அப்படி தான். இப்போ தான் குறுகிய காலத்தில் நீங்கள் இந்த மாதிரி மாறிட்டீங்க. பயப்படுறது, உங்களுடைய கேரக்டர் சிங்கத்துடைய குணத்தையே மறந்துட்டு கர்ஜனையே மறந்துட்டீங்க. மியாம் அப்படின்றீங்க. கர்ஜனைக்கு உரியவங்க நீங்கள். கோப தாபங்கள் அப்படி வீர தீரமாக நிற்கக்கூடியவங்க, மற்றவங்களுடைய பிரச்சனைகளுக்கு கேள்வி கேட்கக்கூடியவங்க, உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்களே தீர்வு காணக்கூடியவங்க, ஆளுமை திறன் கொண்டவங்க, வியாபாரத்தில் கொடிக்கட்டி பறக்கூடியவங்க, கல்வியில் மேம்பட்டு நிற்கக்கூடியவங்க, குடும்பத்தை நிர்வகிக்கிறதுக்கு உங்களை விட்ட ஆள் கிடையாது. இப்படி பன்முகத்தன்மைகளையும் பலவிதமான திறமைகளையும் வைத்து கொண்டிருக்கூடிய சிம்ம ராசி இன்னைக்கு ஏங்க இவ்வளோ கஷ்டப்படுது? இன்னைக்கு ஏன் ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகுது? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. எந்த இடத்துல நீங்கள் ராஜாவாக இருந்தீங்க, எந்த இடத்துல இப்போ வந்து நீங்கள் ரொம்ப தலகுனிஞ்சு நிற்கிறீங்கிறத யோசிச்சிங்க அப்படின்னாக்கா அந்த ராஜாவாக இருந்த அந்த காலகட்டத்துக்கு போகணுனாக்கா இப்போ நீங்கள் என்ன செய்யணுங்கிற ஒரு தெளிவு கிடைச்சிரும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும்? ஒவ்வொரு நாளும் ஆன்மீகத்தை நாடுங்க, கடவுளுடைய அனுகிரகத்தை நாடுங்க. வாழ்க்கைக்கு வழி பிறக்கும், வாழ்க்கைக்கு தெளிவு கிடைக்கும், வாழ்க்கைக்கு ஒரு தைரியம் பிறக்கும், வாழ்க்கையில் உங்களுக்கு வீர தீரமான ஒரு அமைப்பு ஏற்படும்.
புரியுதுங்களா? உங்களுடன் எப்போவும் நாங்கள் இருக்கோம். எங்களுடைய நோக்கம் ஒன்றே ஒன்று தான், சிம்ம ராசி அன்பர்கள் சீரும் சிறப்புமாக வாழ்க்கையை வாழ வேண்டும். புரிஞ்சுதுங்களா? ஒரு சில அன்பர்கள் சொல்கிறீங்க, மேடம் கஷ்டமாக இருக்குது, எங்கள் வீட்டுக்காருக்கு வேலை இல்லை, நீங்கள் சொல்கிறது என்னவோ என் ராசிக்கா அப்படின்றது எனக்கு சந்தேகமாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு தாங்க சொல்லிக்கிட்டு இருக்கேன். முதல்ல மாற்றத்துக்கு நீங்கள் தயாராகணும். உங்களுக்குள்ள ஒரு கேள்விகள் பிறக்கணும். நம்ம ஏன் இப்படி இருக்கோம், வாழ்க்கை போன போக்கில் நம்ம வாழவே கூடாதே, நம்ம இப்படி இல்லையே அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் தெளிவுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா நிறைய வெற்றி உண்டு. இப்போ சொல்கிறீங்கல்ல, நிறைய தோல்வி, வேலை இல்லை, கஷ்டமாக இருக்குது, எவ்வளோ பேர்கிட்ட ஏச்சுக்கள் பேச்சுக்கள், எந்த பக்கம் போனாலும் கஷ்டம் நஷ்டம், யாருக்கும் என்னை வந்து புரிய மாட்டேங்குது, எல்லாரும் என்னை தப்பாக நினைக்கிறாங்க, ஏன் நினச்சா நினச்சிட்டு போகிறாங்க, அச்சோ அவங்க நினைப்பாங்களா, ஏன் நீங்கள் நினைக்கிறீங்க? சிம்ம ராசியோட தோல்வி எங்கே ஆரம்பம் தெரியுமா? உங்களுடைய இரண்டு செவிகளையும் மற்றவங்க என்ன பேசுகிறாங்கிறதுக்கு விட்டீங்க பார்த்தீங்களா, அங்கே தான் உங்கள் தோல்வி ஸ்டார்ட் ஆச்சு. யார் என்ன வேணா பேசிட்டு போட்டு, நீங்கள் மழை எப்படி மழையை பார்த்து எதை குழைச்சிச்சுனாக்க யாருக்கு நஷ்டம்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு வாழ்க்கையை வாழ பழகுங்கள் சிம்ம ராசி அன்பர்களே. நிறைய ஒளிவட்டம் உங்களுக்கு தெரிய போகுது. அதற்கான அமோகமான வரவேற்போட அந்த வைகாசி மாதம் பிறந்திருக்கு. அதுக்கான பலனை நாளைய தினம் பார்க்க போகிறோம். ஸோ அந்த வரிசையில் இந்த நாள் குரு பகவானுடைய அனுகிரகத்தை பெற்று வாழ்க்கையில் இன்னும் சீரும் சிறப்புமாக வாழ அவருடைய வழிபாடை மேற்கொள்ளுங்க. உடனே கேட்பீங்கள்ல, என்ன மேடம் சும்மா வந்து தீபம் ஏற்ற சொல்கிறீங்க, ச வழிபாடு செய்ய சொல்கிறீங்க, சுவாமிகளோட நாமத்தை சொல்ல சொல்கிறீங்க, நானும் அதெல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், பெருசாக மாற்றம் இல்லை. நம்பிக்கையோட செஞ்சீங்களா? நான் கேட்குறது அதுதான். எனக்கு இன்னைக்கு நல்லா தான் நடக்க போகுது அப்படின்னு நம்பிக்கையோடு நீங்கள் அதை வழிபாடு செஞ்சீங்களா? உண்மையை சொல்லுங்கள், செஞ்சீங்களா? இல்லை இல்லை. நம்பிக்கையோட செஞ்சவங்க வந்து கமெண்ட் பாக்ஸில் நிச்சயம் பதிவிட்டுருக்காங்க, மேடம் ஆமாம் நல்லது நடந்திருக்கு. இன்னொரு விஷயம் சொல்கிறேங்க, நான் சொல்கிறதுனால மட்டும் நிறைய மாற்றங்கள் வாழ்க்கையில் நடக்காது. நீங்கள் நம்பணும், உங்களுடைய செயல்பாடுகள் ஒரு தெளிவு இருக்கணும். இதையும் தாண்டி உங்கள் கர்ம வினைகள்னு ஒன்று இருக்குது, அதுக்கான பலனும் நீங்கள் இந்த வாழும் காலத்திலேயே அனுபவிக்க தான் தீரணும். ஸோ தடைகள் தாமதங்கள் வரும், அதை தகர்த்தெறியதான் ஆன்மீக வழிபாடு. கடவுள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய வாழ்க்கையை டிசைன் பண்ணலை, பிரம்மன் ஆல்ரெடி எழுதிட்டாரு. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மேடு பள்ளங்களுக்கு மேட்டில் நீங்கள் நிற்கும் பொழுது கீழே விழாமல் பார்த்து கொள்வதும், பள்ளத்தில் இருக்கும் பொழுது உங்களை தூக்கி கொண்டு மேலே போகிறதுக்கும் உதவிகரமாக இருப்பது தான் ஆன்மீக வழிபாடு, கடவுளுடைய அனுகிரகம்.
புரிஞ்சுதுங்களா? நல்லது நடக்குதா இன்னும் நல்லதை அதிகப்படுத்தி கொடுப்பார். கெட்டது நடக்குதா அந்த கெட்ட விஷயங்கள்லேருந்து உங்களுக்கு பாதிப்பு ஏற்படாமல் உங்க பார்த்துக்கொள்வார். இதை தான் கடவுளுடைய வழிபாடு செய்யும். இதை தான் நீங்கள் அனுதினமும் செய்யணும்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். நான் ஒன்றும் சொல்கிறதுனால உங்கள் வாழ்க்கை மாற போகிறது கிடையாது. கடவுளுடைய நினச்சாலையும் சில விஷயங்கள்லேருந்து உங்களை காப்பாற்ற முடியாது. ஆனால் தலைக்கு வரப்போகக்கூடிய விஷயத்தை தலைப்பாகையோடு புக வைக்க முடியும். அதுக்கான முயற்சி தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். வாழும் காலத்தில் நல்லதையே நினச்சிட்டு நல்லதையே செஞ்சுக்கிட்டு நல்லபடியாக வாழ்ந்துட்டு போவோம். மற்றவங்களுக்கு உதவிகரமாக இருந்துட்டு போவோம். அன்பை பகிர்ந்துட்டு போவோம். சிம்மராசி ஆல்ரெடி அப்படி தான் இருக்கீங்க, சரிங்களா? ஸோ ஒவ்வொரு நாளையும் நம்ம இப்படி கடந்து போகலாமே. ஸோ நிறைய பேசிட்டோம். பிடிச்சிருந்தாக்க வீடியோ பதிவு பாருங்கள், இல்லை ஸ்கிப் பண்ணிவிட்டு இந்த நாளுடைய பலனை மட்டும் பார்த்துக்கோங்க. தப்பாக ஏதாவது பேசியிருந்தாக்க மன்னிச்சுக்கோங்க. ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு குடும்ப உறுப்பினர்களின் உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கோங்க. நமக்கும் நல்லது, குடும்பத்துக்கும் நல்லது. முக்கியமாக அவங்க உங்களுடைய உணர்வுகளை புரிஞ்சிக்க மாட்டாங்க. நான் சொன்னது நீங்கள் தான் அவங்களுடைய உணர்ச்சிகளை புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுதுங்களா? அடுத்த வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் மந்தமான சூழல் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் பயப்படாதீங்க. கொஞ்சம் நீங்கள் சோர்வாக உணர்வீங்க, இருந்தாலும் லாபம் வந்து பார்த்தீங்கன்னா கணிசமாக இருக்க தான் செய்யும். அடுத்த புதுவிதமான சிந்தனைகளால் மனசில் சிலருக்கு சஞ்சலங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓவர் திங்கிங் வரும், குழப்பம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்த இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பலம் என்ன, உங்களுடைய பலவீனம் என்ன அப்படிங்கிற ஒரு புரிதல் உங்களுக்கு கடவுள் கொடுத்துருவாரு. அடுத்த உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த நாள் வந்து ஒரு மாற்றமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சிலருக்கு வந்து பார்த்தாங்கனாக்கா உங்களுடைய செயல்பாடுகளில் தாமதம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதை மட்டும் கொஞ்சம் சரி செஞ்சுக்கோங்க. உயர் அதிகாரிகள்கிட்ட ஏதாவது வேலை வைக்கிறாங்க அப்படின்னாக்கா அதில் வந்து தாமதத்தை வந்து பயன்படுத்தாதீங்க. சோர்வாக இருந்தாலும் சரி கொஞ்சம் முயற்சி பண்ணி அவங்களுடைய வேலையை வந்து முடிச்சு கொடுத்துருங்க. ஏன்னா இத்தனை நாட்களாக நீங்கள் வாங்கி வைத்திருக்கக்கூடிய நல்ல மதிப்பு கெடுவதற்கான ஒரு அமைப்பு இருக்குது. தனியார் துறையில் இருந்தாலும் சரி உங்களுடைய வேலைகளில் கண்ணும் கருத்துமாக இருங்க. ஏன்னா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடத்துல இருக்காரு. பதவிகள் பறிபோகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பணியுடைய அமைப்பே வந்து பத்தாம் இடம்தான். ஸோ அதில் கண்ணும் கருத்துமாக இருங்க. சோர்வாக இருக்குது, இல்லை இன்னைக்கு இல்லை நாளைக்கு பண்ணிக்கலாம், எனக்கு இன்னும் டைம் இருக்குது அப்படின்னு எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடாதீங்க. பணி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சொந்த தொழிலாகவே இருக்கட்டும், வியாபாரம் அப்படிங்கிறது நமக்கு கையில் வாடிக்கையாளர்கள் இருக்கிற வரைக்கும் தான் நம்மளுடைய வியாபாரம் கொடி கட்டி பறக்கும். நம்ம இன்னைக்கு இல்லை, ஒரு கஸ்டமர் வந்து கேட்குறாரு, இந்த பொருள் எனக்கு வேணும்ப்பா அப்படின்ட்டு. அது முயற்சி பண்ணால் இன்றைக்கி நம்ம வாங்கி கொடுத்துடலாம். இல்லை நம்மக்கிட்டே கூட ஸ்டாக் இருக்கும், அதை எடுத்துகிட்டு வந்து கொடுக்கணும். அதை விட்டுட்டு இல்லைங்க நாளைக்கு வாங்க பரவாயில்ல பார்த்துக்கலாம், நான் கடை திறக்கிறதுக்கு லேட் ஆகும், இப்படி ஏதாவது காரண காரியம் சொன்னீங்கன்னாக்கா உங்களுடைய நன்மதி ஃபுல்லாக கெட்டு போயிடும். இவங்கிட்ட போனால் எங்கப்பா அந்த பொருள் கிடைக்க போதும், நம்ம வேறு இடத்துல வாங்கிக்கலாம் அப்படின்னு ஒவ்வொருத்தராக உங்களுடைய கை விட்டு போக ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப எப்படி வியாபாரம் பெருகும்? எப்படி நீங்கள் வியாபாரத்தில் லாபத்தை பார்க்க முடியும்? ஸோ உங்களுடைய சோம்பேறித்தனம் எங்கே ஆரம்பித்து எங்கே முடிவுக்கு வருதுன்னு பார்த்தீங்களா? எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த வியாபாரத்தை வந்துட்டு நீங்கள் உருவாக்கியிருப்பீங்க.
ஸோ இதுக்கு இடம் கொடுக்காதீங்க. ஒரு பணியில் வந்து சேர்றீங்க, அரசாங்க உத்தியோகம்லாம் வந்து குதிரை கொம்பு இல்லாத ஒன்றுன்னு வச்சுக்கோங்களேன். எவ்வளோ கஷ்டப்பட்டு விழுந்து அடித்து பிடிச்சி படித்து இத்தனை பேர் கூட முட்டி மோதி அந்த வேலையை வாங்கியிருப்பீங்க. ஒரே நாளில் காலி பண்ணணுமா? அரசு அதிகாரிகளுடைய நிலைமையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு ஆஹா ஓஹோன்னு இருக்கும். ஆனால் அங்கே உள்ளே வந்துட்டு நிறைய பாலிடிக்ஸ் பார்த்துருப்பீங்க. முக்கியமாக சிம்ம ராசி, நாய் பொழப்படாது அப்படின்லாம் நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குது. ஏன்னா உங்களுடைய திறமைகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ஏளனம் பண்ணுவாங்க. மேலே இருக்கிறவங்களுக்கு ஒரு மண்ணும் தெரியாது, ஆனால் உங்களை நோண்டிக்கிட்டே இருப்பாங்க. அது எப்படி இவனுக்கு தெரியலாம், ஆ அதை எடுத்துகிட்டு வா, இதை எடுத்துகிட்டு வா, இப்படி. ஆனால் நம்ம அதை சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? முடியாது இல்லை. அப்படிதான் வேலைகளில் ரொம்ப கவனமாக இருங்க. அவங்க வெள்ளை காக்கா மல்லாக்கா பறக்குதுன்னு சொன்னாலையும் சரி, ஆமாம் பறக்குதுன்னு சொல்லுங்கள். இல்லை வெள்ளை குதிரை வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிறகடிச்சு பறந்துட்டுருக்கு அப்படின்னு சொன்னாலும் சரி, ஆமாம் பறக்குது அப்படின்னு சொல்லுங்கள். யார் ஒருத்தங்க உயர் அதிகாரியுடைய பேச்சுக்கு சைன்சக்கம் அடிக்கிறீங்களோ, முடியாது மேடம் சிம்ம ராசி நான், நான்லாம் அப்படி இப்படின்னா சரி ஓகே, சைன்சக்கம் அடிக்க வேண்டாம். என்ன பண்ணுறீங்க? தலையாட்டிக்கோங்க, பேசாதீங்க, ஊ சொல்லிக்கோங்க. ஓகே, இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சக ஊழியர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அதுதான் உங்களுக்கு வந்து ஏழரை. அதுங்க கிட்ட அதுங்க போக்கிலேயே பேசிட்டு உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க. முக்கியமாக அதுங்களை நம்பி உங்களுடைய வேலைகளை ஒப்படைக்காதீங்க. உங்களுடைய வேலையுடைய நுணுக்கத்தை அவங்களுக்கு காட்டிடாதீங்க. முக்கியமாக உங்களுடைய பர்சனல் விஷயத்தை பகிர்ந்துக்கவே பகிர்ந்துக்காதீங்க. அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். சிம்ம ராசியோட ஆறுலேருந்து அறுபது வரைக்கும் குடும்ப விஷயங்களை, உங்களோட பர்சனல் விஷயத்த மற்றவர்களுடைய தலையீடு இல்லாமல் பார்த்துக்கோங்க. நீங்களும் மற்றவங்களுடைய விஷயத்தில் தலையிடாதீங்க. நீங்கள் உண்டு, உங்கள் வேலை உண்டு. புரிஞ்சுதுங்களா? இன்னும் சொல்லணாக்க இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி கொஞ்சம் மாதிரி கடினமாக உணர்வீங்க. குடும்பத்திலையும் சரி வேலையிலையும் சரி சில சவால்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். வேலையில் வந்து முக்கியமாக பொறுமையும் சகிப்புத்தன்மையும் கடைபிடிக்க வேண்டிய நாளுங்க. உங்களுடைய நேர்மறையான எண்ணங்கள்னால, அதாவது பாசிட்டிவாக நீங்கள் திங்க் பண்ணுறீங்க இல்லையா, அந்த விஷயத்தினால மட்டும்தான் இந்த நாளில் உங்களுக்கு வெற்றி கிட்டும். ஓகேங்களா? உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் உங்களுடைய துணையினுடைய ஆதரவு, அன்பு இந்த நாளில் உங்களுக்கு கிடைக்குங்க. மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு படிப்பில் சிறப்பாக செயல்படுவீங்க. ஓகேங்களா? மேலும் கணவன் மனைவிக்கிடையே வீண் விவாதங்கள் வந்து செல்வதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆடம்பர செலவுகளால் உங்களுடைய சேமிப்புகள் குறையக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்குது. உங்களுடைய சகோதரர்கள் வகையில் மனஸ்தாபங்கள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, யாருக்காவது சாட்சி கையெழுத்து போடுறீங்க, யாருக்காவது கொடுக்கல் வாங்கல் பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னாக்கா தயவு செஞ்சு இதனால் தவிர்ப்பது ரொம்ப நல்லது. முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் வெளி உணவுகளை தவிர்த்துடுங்க, அது உங்களுக்கு ரொம்பவே நல்லது.
எல்லாத்தையும் தாண்டி, தடைகளை தாண்டி முன்னேறணும் அப்படின்னாக்கா இந்த நாளில் நிச்சயமாக நீங்கள் குரு பகவானுடைய வழிபாட்டினால் மட்டும்தான் வெற்றி காண முடியும். புரிஞ்சுதுங்களா? ஒன்றுமே பிரச்சனை இல்லை, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நான் சொன்ன விஷயங்களில் ஒரு மாற்றத்தை வச்சுக்கோங்க. மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்குள்ளே தோன்றணும். கடவுளே நான் அந்த உழைக்க போகிறேன், எனக்கு துணையாவா, எனக்கு நல்ல வழியை காட்டு, எனக்கு யாரும் தொல்லை பண்ணக்கூடாது, இப்படி தான் இருக்கணும். நான் அப்படிலாம் கிடையாது, நான் கால் மேலே கால் போட்டு உக்காந்துப்பேன், எனக்கு என் மடியில் வந்து பணத்தை கொட்டு, நான் இப்படியே தான் இருப்பேன், எனக்கு பதவி உயர்வு கொடு, நான் இப்படியே தான் இருப்பேன், எனக்கு நல்லா வந்து பார்த்தீங்கன்னாக்கா சேவை செய்கிறதுக்கு சுற்றி ஒரு நூறு பேரை கொடு அப்படின்னா கொடுப்பாரா? கொடுக்க மாட்டார். உங்களுடைய முயற்சிக்கு துணை வருவார். ஏந்திச்சு நடக்கிறவனுக்கு அமாவாசை இருட்டும் வெளிச்சம். சிம்ம ராசிக்காரங்களே, நீங்கள் உங்கள் முயற்சி மட்டும் மேற்கொள்ளுங்க. உங்களுடைய முயற்சியை வந்து வெற்றிக்கு கொண்டு போகக்கூடிய பொறுப்பு கடவுள்கிட்ட இருக்குது. ஏன்னா கடவுளுடைய அனுகிரகம் எப்பவுமே உங்களுக்கு துணை இருக்குது. எந்த நேரத்தில் நீங்கள் அந்த முயற்சியை கைவிடுறீங்களோ அப்போ உங்களுக்கு தோல்வி நிச்சயம். எழுதி வேணால் வச்சுக்கோங்க. என்ன மேடம் சொல்கிறீங்க, அப்போ என்ன நாங்கள் எல்லாம் உழைக்கிறதே இல்லையா, நான் என்ன உழைப்பாளிகள் இல்லையா அப்படின்னா தயவு செஞ்சு தப்பாக நினைக்காதீங்க. நான் அப்படி சொல்லவே கிடையாது. ஒரு விஷயம் செய்யறதுக்கு முன்னாடி அதீதமாக யோசிக்கிறது, தேவையில்லாத மனக்குழப்பத்துக்கு ஆளாகிறது, ஒரு விஷயத்தை செய்ய பத்து பேர்கிட்ட ஆலோசனை கேட்கறது, அவங்க ஆளுக்கு ஒரு மூளையை செலவு செஞ்சு உங்களுடைய குழப்பி விட்டுடுவாங்க. அந்த விஷயம் என்ன ஆகும், அப்படியே கிடப்பில் போகும். ஆனால் உக்காந்துட்டு புலம்புறது, நடக்கலைங்க, கஷ்டங்க, வேலை இல்லைங்க. மாற்றம் வருங்க. கடவுளை நம்புங்க, உங்களை நம்புங்க. உங்களுடைய திறமை என்ன சும்மாவா? ஆளுமை திறனுக்கே ஆதிக்கம் பெற்றவங்க நீங்கள். அரசன் போல கோலட்சி செய்யக்கூடியவங்க நீங்கள். எவ்வளோ கண கச்சிதமாக திட்டம் போட்டு ஒரு வேலையை முடிச்சு கொடுப்பீங்க, எங்களுக்கு தெரியாதுங்களா? இப்போ எங்கே போச்சு அந்த திட்டம்? எங்கே போச்சு அந்த வீர தீரம்? உணருங்க. இப்போ கண்ணாடி மாதிரி நின்றுட்டு நீங்கள் யார் அப்படிங்கிறத நீங்களே உணர ஆரம்பிச்சிட்டிங்கனாவே நிறைய நேர்மறை எண்ணங்கள் அதிகரித்து எதிர்மறை எண்ணங்கள் ஓடி போயிடும். உங்களுக்குள்ளேயே ஒரு பாசிட்டிவான ஒரு சிம்ம ராசி பார்க்க முடியும். புரிஞ்சுதுங்களா? அட போங்க மேடம், நீங்கள் என்னமோ ஓவராக பில்டப் கொடுக்குறீங்க, நாங்களாம் அப்படி தானா அப்படின்னா நீங்கள் அப்படி தான். என்னை இப்போ கேள்வி கேட்குறீங்க இல்லையா, நீங்கள் அப்படி தான். இல்லை, இந்த பொண்ணு சொல்கிறது கரெக்டு தான். நான் ஒரு காலத்தில் அப்படி தான் இருந்தேன். எவனுக்கு பேச்சுக்கு நான் வந்து கேட்க மாட்டேன், எவனுக்கு நான் தலை வணங்க மாட்டேன், நான் உண்டு என் வேலை உண்டு அப்படி தான் இருந்தேன். எந்த இடத்துல நான் தப்பு பண்ணேன்னு தெரியல அப்படின்னு யோசிச்சிங்க அப்படின்னாக்கா நீங்கள் தான் ராஜா. ஓகே, ராஜாவாக மாறதா இருந்தாக்கா கமெண்ட் பாக்ஸில் வந்து பார்த்தினாக்கா மேடம் இனிமேலுக்கு பாருங்க அப்படின்னு பதிவிடுங்க.
பாப்பா மாறப்போகிறேன் அப்படின்னு பதிவிடுங்க. வாழ்க்கையில் உங்களுக்கு துணையாக நாங்கள் இருக்கோம், எங்களுக்கு முன்னோடியாக நீங்கள் இருக்க போகிறீங்க. வாழ்க வளமுடன். சிம்பிளாக பேசிடலாம். உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் ஆகாய நீல நிறம். இந்த நாளில் இந்த நிற ஆடைகளை பயன்படுத்துங்க. அடுத்ததாக நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்துக்கு இந்த நாளில் வந்து கொஞ்சம் மந்தமான நாளாக தான் இருக்க போகுது. இதை தாண்டி சொல்லணும்னாக்க இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்துலையும் ஒரு தெளிவு இருக்கணும். நீங்கள் திட்டம் போட்டு செஞ்சீங்க அப்படின்னா மட்டும்தான் இந்த நாளில் உங்களுக்கு வெற்றியை பார்க்க முடியும். மேலும் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பாராத பண வரவுக்கும் எதிர்பாராத செலவுக்கும் வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாளில் உங்களுடைய குழப்பங்கள் நீங்கும். சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வியாபாரத்தில் நல்ல லாபம் கிட்டும், பொருளாதார நிலை மேம்படும். அடுத்த உத்திரம் ஒன்றாம் பாதம், நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. மேலும் இந்த நாளில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் இந்த சமூகத்தில் உயரப்போகுது. ஆக மொத்தத்தில் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய தாமதங்கள் விலகி நிறைய புரிதலை தரக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமையும். மேலும் சந்தோஷமாக இந்த நாளை தொடங்க கடவுளின் அனுகிரகத்தை நாடுங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, வாழ்க வளமுடன். ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. உங்களுடைய வாழ்க்கை வளமாக மாற வாழ்த்துக்கள்.